ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் பலத்த மழை பெய்தது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம், தங்கச்சிமடம், பாம்பன், மண்டபம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தூத்துக்குடி மாநகரில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக கனமழை வெளுத்து வாங்கியது. கயத்தார், கடம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. கோவில்பட்டியில் காற்றுடன் பெய்த மழையால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. நெல்லை மாநகரில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இடிமின்னலுடன் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவியது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த மழை பெய்தது. பழைய பேருந்து நிலையம் முன்பாக மழைநீர் செல்ல வழியில்லாமல் பாதாள சாக்கடை கழிவுநீருடன் கலந்து குளம் போல் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். தேனியில் அரண்மனை புதூர், வீரபாண்டி, பழனிச்செட்டிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இரண்டாவது நாளாக மழை பெய்தது. வைகை அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. கொடைக்கானலில் கனமழையால் வெள்ளி நீர் வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டிய காட்சிகள்தான் இது. அருவியை பார்த்து மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
சில்வர் ஃபால்ஸ்ல வந்து ஒரு ஒன் ஹவரா மழை பெஞ்சு தண்ணியே இல்லாம இருந்தது. நிறைய இப்ப தண்ணி வரும்போது பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸா நல்லா இருக்கு.
சேலத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. லைன்மேடு பகுதியில் மழைநீருடன் சாக்கடை நீர் கலந்து பெருக்கெடுத்து ஓடியதால் துர்நாற்றம் வீசியது. கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சி, வடக்கிப்பாளையம், மாக்கினாம்பட்டி, பொன்னாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் கனமழை பெய்தது. மேலத்தாழனூரில் ராதா என்பவரது வீட்டின் பின்புறம் கட்டி வைக்கப்பட்டிருந்த பசுவும் கன்றும் மின்னல் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்தன. அரியலூர் மாவட்டத்தில் சித்துடையார் கிராமத்தில் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த போது மின்னல் தாக்கியதில் இந்திரா காந்தி என்ற பெண்மணி உயிரிழந்தார். வஞ்சினாபுரம் கிராமத்தில் மின்னல் தாக்கி இரண்டு ஆடுகள் இறந்தன.
சென்னை மற்றும் புறநகரங்களில் பரவலாக மழை பெய்த நிலையில் ஈஞ்சம்பாக்கத்தில் சாலையில் தேங்கிய மழைநீரை பக்கெட்டுகள் உதவியுடன் தூய்மை பணியாளர்கள் அகற்றினர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெய்த கனமழையால் சிறுகுன்றம், திருவடிசூலம் ஆகிய பகுதிகளில் நேரடி நெல் கொள்முதல் மையங்களில் வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்தன. ஓரிரு தினங்களில் அவை முளைத்து வீணாகும் நிலை உள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். இதேபோல் மதுராந்தகத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட பத்தாயிரம் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்த நிலையில் இதற்கு அரசு அதிகாரிகளின் மெத்தனமே காரணம் என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் மரம் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் மரத்தை அகற்றிய பிறகு வாகனங்கள் வழக்கம் போல் இயக்கப்பட்டன.